அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாசு துரைசாமி. 100 நாள் 100 வாஸ்து டிப்ஸில் இன்றைக்கி வந்து 18வது நாள். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. ஒரு பூஜை அறையில் தான் ஒரு விஷயம் சொல்கிறேன். என்னென்னா, இந்த பூஜையை பயன்படுத்தக்கூடிய விளக்கானது ஒவ்வொருத்தர் பார்த்திங்கன்னா காமாட்சி விளக்கு யூஸ் பண்ணுவாங்க, ஒருத்தர் கஜலட்சுமி யூஸ் பண்ணுவாங்க, ஒருத்தர் பார்த்தா கம்பி விளக்கு, இல்லை குத்து விளக்கு, இல்லைனா ஆத்ம விளக்கு, இல்லை குபேர விளக்குன்னு சொல்லி விளக்கில் பல விதமாக இருக்குது. அதில் வந்து விளக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட அந்த விளக்கானது நீங்கள் வெள்ளிக்கிழமை யூஸ் பண்ணணுன்னா வியாழக்கிழமையே நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா நைட்டு அது சாயந்தரமும் நைட் தூங்குறதுக்கு முன்னாடி, ஏன்னா நம்ம வியாழக்கிழமை ஈவினிங் விளக்கு ஏற்றுறதுனால நைட் தூங்குற டைமில் அந்த விளக்கானது பல பல பலன்னு சுத்தமாக விளக்கி வைக்கணும். அதில் சின்ன ஒரு அழுக்கோடு இருக்கக்கூடாது. நீங்கள் எந்தளவுக்கு இந்த விளக்கு வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து சுத்தம் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு லைஃப் சூப்பராக இருக்கும், நல்லா சிறப்பாக இருக்கும். அடுத்த வாரம் வரைக்கும் உங்களுக்கு நல்ல மாற்றம் வரும். உங்களுக்கு நீங்களே நினச்சி பார்ப்பீங்க, ஆஹா இந்த வாரம் நல்லா இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து அற்புதமாக இருக்குது. அந்த விளக்கு விளக்கி வைக்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி அந்த விளக்கு வந்து அந்த குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் மட்டும்தான் விளக்கணும். இப்போ அம்மா அல்லது அவங்க பொண்ணு, இவங்க ரெண்டு பேர் தவிர வெளியாட்கள் யாரும் வந்து விளக்க அதாவது விளக்கக்கூடாது, அந்த விளக்கை வந்து சுத்தம் பண்ணக்கூடாது. இவங்க மட்டும்தான் சுத்தம் பண்ணணும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே நல்ல மாற்றம் ஏற்படும். அதனால் நீங்கள் இந்த விளக்கை விளக்கிறத பொறுத்த மட்டும் நீங்கள் முன்னுரிமை எடுத்துகிட்டு நல்லா ஆத்மார்த்தமாக நல்லா க்ளீனாக சுத்தமாக புளி போட்டோ அல்லது ஏதாவது மருந்தெல்லாம் இருக்கும் பாருங்க, கடையில் விற்பாங்க, அதெல்லாம் போட்டு மொத்தத்தில் அந்த விளக்கு வந்து நல்லா க்ளீனாக இருக்கணும். அந்த மாதிரி விளக்கை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது சிறப்பாக இருக்கும். மேலும் நல்லா தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.